அஸ்ஸலாமு அலைக்கும். கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காயும் கழுவி கட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு கலர் சேஞ்ச் ஆன பின்னாடி பச்சை மிளகா, வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. கத்திரிக்காவையும் எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு 2 விசில் விடுங்க. நல்லா வெந்த பின்னாடி மத்து இருந்துச்சுன்னா கடைஞ்சி விடுங்க. நான் விஸ்க வச்சு கடையிறேன். இதுக்கு தாளிப்பு கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு கடையெல்லாம் சேர்த்துக்கோங்க.
இது மாதிரி ஹோம் ஃபுட் ரெசிபீஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.